எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஃப்ரீயாக வந்துட்டு கம்ப்யூட்டர் டேலி கோர்ஸ் வந்து சொல்லித்தராங்க. கம்ப்யூட்டர் டேலி சொல்லி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எம்எஸ் ஆஃபீஸ் கம்ப்ளீட்டாக சொல்லி கொடுத்துருவாங்க. மொத்தம் எத்தனை நாள் கோர்ஸ்ன்னு பார்த்தோம்னா 30 நாள். 30 நாளுமே வந்துட்டு நீங்கள் வந்து ஃபுல் டே வந்து போயிட்டு வர மாதிரி இருக்கும். மார்னிங் 9:30லேருந்து ஈவினிங் 5:30 வரைக்கும் இருக்கும். இந்த கோர்ஸ் வந்து என்றைக்கு ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 21/11/2024, இந்த நவம்பர் மாதம் 21ஆம் தேதியிலேருந்து ஆரம்பிக்குது. அடுத்து வரக்கூடிய இமேஜ் வந்து அஃபீஷியல் இமேஜ் ஆர்செட்டி இன்ஸ்டியூட்லேருந்து அனுப்புனது. அடுத்தது ஆர்செட்டியோட அஃபீஷியல் லோகோவுமே கொடுத்துருக்கேன். அங்கே பார்த்தோம்னா கனரா பேங்க் தான் லீட் பேங்க்கு. ஸோ அவங்களோட லோகோவுமே நெக்ஸ்ட் வந்து ஒன் பை ஒன்னாக கொடுத்துருக்கேன். இதுக்குண்டான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா 18 வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும். கல்வி தகுதி மினிமம் வந்து 8வதாவது பாஸ் பண்ணியிருக்கணும். எந்த டிஸ்ட்ரிக்டில் சொல்லித்தராங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஈரோடு மாவட்டத்தில் தான் சொல்லித்தராங்க. ஈரோட்டில் இந்த கோர்ஸில் போய் ஜாயின் பண்ணணுன்னா நீங்கள் அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர் யாராவது வந்துட்டு 100 நாள் வேலை திட்டம் போகணும். அதுவும் இல்லை அப்படின்னா வந்துட்டு மகளிர் சுய உதவிக்குழுவில் இருக்கணும். கிராமப்புறத்தில் இருக்கவங்கன்னா வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கவங்களா இருக்கணும். ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்லாம் இருந்தால் இதெல்லாம் அப்ளிகபிளாக இருந்தால் தான் ஜாயின் பண்ண முடியும். சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இன்வால்வ் ஆகிருக்கனால அவங்களோட அஃபீஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். ஈரோட்டில் ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னா கனரா வங்கி கிராமப்புற ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம், ஆஷ்ரம் மெட்ரிகுலேஷன் பள்ளி, தளம் 2, கரூர் பைபாஸ் ரோடு, கொல்லம்பாளையம். நீங்கள் கொல்லம்பாளையம் ஸ்டாப்பில் போயிட்டு ஆஷ்ரம் ஸ்கூல் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க. அங்கே தான் பிளாக் 2ல் இருக்குது ஆர்செட்டி இன்ஸ்டியூட்டு. என்னென்ன ஜெராக்ஸ் சப்மிட் பண்ணணுன்னா Aadhaar card xerox, ration card xerox, bank பாஸ்புக்கோட xerox. அடுத்தது உங்கள் வீட்டில் யாராவது 100 நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அதோடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 6. கோர்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய அந்த நம்பர்ஸ்க்கு நீங்கள் கால் பண்ணி உங்களோட டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இது மூலிமா என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா பயிற்சி பொருட்கள் கொடுத்துருவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க, டீ ஸ்நாக்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பயிற்சி முடிச்சுட்டு தொழில் நீங்கள் அமைக்கணும் அப்படின்னா அதுக்குண்டான தொழில் கடன்கள், மானிய கடன்கள் என்னென்ன இருக்குதுன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அதுக்கு வாங்கிறதுக்குண்டான ஹெல்ப்புமே அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பண்ணி கொடுப்பாங்க. தொழில் எப்படி எப்படிலாம் அமைக்கலாம், எந்த ஏரியாவில் அமைச்சா நல்லா போகும், அது முதற்கொண்டு சொல்லி கொடுப்பாங்க. Thank you all. Thanks for வாட்சிங்.